ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து dmartலேருந்து ரெண்டு ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தேன். அதை பற்றி வந்து பார்க்கலாம். இது ரெண்டுமே வந்து நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். நான் கடைக்கெலாம் போகலை, காலையில் தான் பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகே வாங்கலான்னு சொல்லிட்டு நல்லா ஆஃபர் போட்டிருந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதோட ரேட் வந்து செவன் டபுள் நைன் அந்த மாதிரி இருந்தது. இது வந்து triply kadai தான். ஸோ நல்லா வெயிட்டாக நல்லா குவாலிட்டியாகவே இருந்தது. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராலி மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா க்ளோஸ்டு ஏர்டைட்டாக இருக்குது. ஸோ அந்த பாக்ஸும் வாங்கியிருந்தேன். அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ அந்த kadai வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ட்ரிப்தி அப்படின்னு எழுதிருந்துச்சு. அது என்ன பிராண்டுன்னு தெரியல. ஸோ நல்லா வெயிட்டாக நல்லா சூப்பராகவே இருந்தது. நல்லா ஃபினிஷிங் உள்ளெல்லாம் வந்து மேட் ஃபினிஷ்லையும் வெளியில் வந்து மிரர் ஃபினிஷ்லையும் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகே இது ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டேன். அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால சரி இதே வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது செவன் டபுள் நைன். இது வந்து டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க. அது ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது எப்படின்னு தெரியல. ஆனால் நான் கடையெல்லாம் கொஞ்சம் பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. நார்மலாக ஷோரூமில் இருக்க கடையெல்லாம் பார்த்தேன். சரி ஓகே இது வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா twenty four centimetre, two point five litres வந்து கெப்பாசிட்டி உள்ளது தான். சரி ஓகே வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். நல்லா கரெக்டாகவும் இருக்குது. ஓகே நம்ம வீட்டுக்கு இது போதும் அந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் இந்த ட்ராலி மாதிரி ஒரு பாக்ஸும் வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் நான் கொஞ்சம் பெருசாக வரும்னு நினச்சேன். இது கொஞ்சம் சின்னதான். இது வந்து சிக்ஸ்டீன் லிட்டர்ஸ் அந்த அளவு தான் இருக்கும் போல். ஸோ கொஞ்சம் சின்னதாக இருந்தது. ஆனால் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தாங்க. நான் வந்து நார்மலாக சில ஷாப்லாம் பார்க்கவும் ரொம்ப ரேட் காஸ்ட்லியாகவே இருந்தது. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இதே போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு இது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். நல்லா தான் இருக்குது. அதில் வந்து ஸ்நாக்ஸு கொஞ்சம் க்ராசரிலாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்குள்ளே குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு ஜாமான் போட்டு வைக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் போட்டாங்க. இப்போ அந்த கடாயை வந்து நல்லா வாஷ் பண்ணி நீட்டாக கழுவிட்டேன். கழுவிட்டு இன்றைக்கி இதிலேயே சமைக்கவும் ஆசையாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே வந்து இன்றைக்கி pudalangai poriyal செய்யலான்னு சொல்லிட்டு அதை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு இருந்தது. ஸோ அதுக்கு வந்து இது காம்பினேஷன் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா இதுவும் பார்த்திங்கன்னா பாம்பு புடலங்காய் இருக்குல்ல, இந்த பாம்பு மாதிரி பெருசாக இருக்கும்ல அந்த புடலங்காய் நல்லா அது மேலே அது ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் நல்லா வந்து கத்தியை வச்சு நல்லா சீவிட்டு அதை அப்படியே குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கடாயில் லைட்டாக வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு, இதில் வந்து பருப்பு வந்து பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். சில பேர் வந்து கடலை பருப்பு சேர்த்துக்குவாங்க கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு. நான் வந்து உடனே செய்கிறதுனால பாசி பருப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது பார்த்திங்கனாக்கா நல்லா வெயிட்டாகவும் இருக்கிறதுனால ஈவனாக வந்து ஹீட்டும் நல்லா சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகுது. நல்லா வந்து ஹீட்டும் வந்து நம்ம மண்பானைலாம் வச்சுருப்போம்ல அந்த மாதிரி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் ஹீட்டும் நல்லாவே இது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஹீட் நல்லா சூப்பராக இருந்தது. அப்படியே இப்போ அதில் கடுகு போட்டு உளுந்தெல்லாம் போட்டு லைட்டாக சீரகமும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு க பாசி பருப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பொடி பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதோட கருவேப்பிலை அப்புறம் நறுக்கி வச்சுருக்கேன்ல புடலங்காய், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா கூட சேர்த்துக்குவாங்க சில பேர். ஆனால் பசங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகாய் எது புடலங்காய் எதுன்னு தெரியாமல் போயிருமேன்னு சொல்லிட்டு நான் வரமிளகாயும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நறுக்குன புடலங்காயும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லாயிருக்கு இந்த kadai, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நல்லா எதுவும் அடிலாம் பிடிக்கல. நான் ஏற்கனவே சில்வர் kadai வச்சுருக்கேன். ஆனால் வந்து அதில் இந்த மாதிரி பொரியல்லாம் செய்யும் போது அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ உடனே எங்கள் சிம்மில் வை சிம்மில் வை சொல்லிட்டே இருப்பாங்க. இது நான் ஹை ஃப்ளேமில் வச்சாலுமே ஒன்றுமே ஆகலை, நல்லா சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து சமையல் கடகடன்னு செஞ்சு முடிக்கணும்னு பார்ப்பேனா, அதனால சில நேரம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருவேன். ஆனால் எங்கள் அத்தை தான் சொல்லுவாங்க சிம்லேயே வச்சு செய்யணும் சிம்லேயே வச்சு செய்யணுன்ட்டு. ஆனால் இது வந்து பிடிக்கலாம் இல்லை, நல்லா சூப்பராகவே இருந்தது. நல்லா வந்து போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டேன். இதில் வந்து எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நல்லா மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்தாலே போதும், நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பொடிலாம் எதுவுமே சேர்க்கவே தேவையில்லை, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்பு அதுக்கெலாம் வந்து இது அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நல்லா வந்து சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சம்மர்லாம் வந்து இந்த மாதிரி நீர் காய்கள் அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் லைட்டாக. சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்க தேவையில்ல, தண்ணி லைட்டாக தெளித்தாலே போதும். அதே போல் நம்ம சமைக்கிற பாத்திரங்கள் வந்து ரொம்ப குவாலிட்டியான பாத்திரமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி இந்த அலுமினியம் பாத்திரம், ஈய பாத்திரம் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி சமைக்கிறது ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்கிறாங்களா. அதனால நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே நான் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டாச்சு. ஒரே ஒரு பெரிய kadai மட்டும் இருக்குது. அது ஏதாவது நிறையா பேர் வந்தாங்க சமைக்கிறதுக்கு மட்டும் வச்சுருக்கேன். மற்றபடி மற்ற எல்லாமே தூக்கி போட்டாச்சு. எல்லாமே சில்வர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். சரி இந்த மாதிரி வாங்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஒரு நல்ல பிராண்டில் எல்லாமே வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக போயிடும். சரி இப்போதைக்கு நமக்கு இது ஒன்று இருந்தால் போதும், மற்றது எல்லாமே இருக்குது. சரி இது மட்டும் போதும்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இதை வாங்கினேன். ஃப்யூச்சரில் வேணும்னா நம்ம அது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் இதை மட்டும் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ரொம்பவே எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த அடி பிடிக்கிறது அதெல்லாம் இல்லவே இல்லை. அதனால வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் youtube இல் நிறைய டைம் பார்த்துருக்கேன், சில பேர் இந்த triply kadai வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்னு சொல்லி காட்டுவாங்களாம். ஸோ அது பார்க்கும்போது சரி நம்மளும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன். சரி ஓகேன்னு இன்றைக்கி இதை வாங்கிட்டேன். ஸோ இதை வாங்கினதை வச்சு ரொம்ப ஹாப்பி தான். நல்லா சூப்பராகவே இருந்தது. நல்லா லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வந்து வேக வச்சுக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் சூப்பராக வந்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா எல்லாமே வெந்துருச்சு. ஏற்கனவே தண்ணி காய்ந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஃபைனலாக இதில் தேங்காய் பூ சேர்த்துக்கிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா உப்பு எல்லாம் போதுமா செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே கரெக்டாக இருந்தது. ஸோ சூப்பரான புடலங்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் வந்து இந்த kadai வச்சு நமக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கலாம். ரொம்பவே ஹாப்பி. ஸோ உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணலான்னு ஆசைப்பட்டேன். அதனால வந்து இன்றைக்கி அதை ஷேர் பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி க- பொரியல்கள்லாம் வந்து காரக்குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி வச்சுக்கிட்டா தான் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கேற்றாப்புல இன்றைக்கி இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் இருந்தது. ஸோ அதை வச்சு சூப்பராக முடிச்சாச்சு. நல்லா சுட சுட சாதம் வச்சு குழம்பு ஊற்றி இதை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பசங்களுக்குமே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.